ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் மாவட்டத்துல தவெக பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட விபத்து தொடர்பா விசாரணை நடத்தின உண்மை கண்டறியிற குழு உறுப்பினர்கள் மாறி மாறி விஜய் மற்றும் தவெகவை குறை சொல்லிய விதம் பொதுமக்கள் இடையில சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கரூர் மாவட்டத்துல கடந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்தின பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமா உயிரிழந்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பா சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதுக்கு இடையில தான் உண்மை கண்டறியிற குழு உறுப்பினர்கள் விசாரணை மேற்கொண்டு இது தொடர்பா பத்திரிகையாளர்களை சந்திச்சு விளக்கமும் கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் பத்திரிகையாளர்கள் மத்தியில உண்மை கண்டறியிற குழு உறுப்பினர்கள் போட்டி போட்டுட்டு தவெக மற்றும் விஜய் மேல குறை சொன்ன விதம் பொதுமக்கள் மத்தியில சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பத்திரிகையாளர்கள் மத்தியில பேசின உறுப்பினர்கள் தவெக கூட்டத்துக்கு பத்தாயிரம் தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி பெறப்பட்டுச்சு. ஆனா கூட்டத்துக்கு முப்பதாயிரத்துக்கும் குறையாம தொண்டர்கள் வந்திருக்காங்க. சம்பவம் நடந்த பகுதியில காலையில எட்டு மணியில இருந்தே இளைஞர்கள் கொண்டாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த பகுதி ரொம்பவே ஏழ்மையானவர்கள் வசிக்கிற பகுதிங்கிறனால அவங்களும் காலையில இருந்தே அந்த பகுதிக்கு குவிஞ்சிருக்காங்க. விஜய் அவர்கள் மூணு மணிக்கு வர்றதா அனுமதி கோரிவிட்டு மாலை ஏழு மணிக்கு தான் சம்பவ இடத்துக்கு வந்திருக்காரு. இதுவும் அசம்பாவிதத்துக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிடுச்சு அப்படின்னு உறுப்பினர் ஒருத்தர் சொல்ல, இல்ல அனுமதி பெற்றது மூணு மணியில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும், அதனாலதான் அவங்க வந்ததுல தவறில்ல அப்படின்னு இன்னொரு உறுப்பினர் மாத்தி பேசியிருக்காங்க. தொடர்ச்சியா இதே மாதிரியே குழப்ப மனநிலையிலேயே உறுப்பினர்கள் மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் தவறான திசையில பயணிச்சதா சொல்றீங்க, ஆனா கரூர் மாநகருக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து காவல்துறை மூத்த அதிகாரி தான் வழி நடத்தியும் போயிருக்காரு. அப்படின்னா காவல்துறை அதிகாரி தானே விஜய தவறா வழி நடத்தி சென்றிருக்கணும் அப்படின்னு பத்திரிகையாளர் அவர்களுடைய கேள்விக்கு உறுப்பினர்கள் கிட்ட சரியான பதில் இல்ல. உண்மை கண்டறியும் குழுவின் செய்தியாளர் சந்திப்பை பார்த்த பெரும்பாலான பொதுமக்கள் விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணை கோரியது மிகவும் சரியான நடவடிக்கை, மாநில அரசே விசாரணை மேற்கொண்டிருந்துச்சுன்னா தீர்ப்பு விசாரணைக்கு முன்னாடியே தவெகக்கு எதிராக வந்திருக்கும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.